அல்லாவுடைய தூதர் ரசூல் சல்லாஹ் அலை செல்லவர்கள் சொன்னார்கள் ஒவ்வொரு மனிதனும் வீட்டிலிருந்து புறப்படும் அவனுக்கு எதிரே இரண்டு செய்தான் நிற்பான் வீட்டில இருந்து வெளியே வந்த உடனே கையை பிடித்து யார் சீக்கிரம் அவனை வழிகெடுப்பது அவனுடைய இபாதத்தை அவனுடைய ஈமானை அவனுடைய தக்குவாவை அவனுடைய ஹிதாயத்தை இன்றைக்கு யார் வழிகெடுப்பது போட்டி இரண்டு செய்தான்களுக்கு மத்தியில் விஸ்மில்லாகி தவக்கல் துவாலல்லா நான் அல்லாவின் மீது முழு தவக்கல் துவைத்து இதோ நான் புறப்படுகிறேன் என்றால் பயர்ந்து போகிறான் என்ன ஒரு அநியாயம் பார்த்தாயா வீட்டிலிருந்து புறப்படும் பொழுதே அல்லாவின் துவைத்து நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என்று ஓடுவானா ரசூல் செல் அல்லா சொன்னார்கள் நோய் நொடிகள் நீங்க துன்பங்கள் நீங்க எவ்வளவு அற்புதமான துவாவை எல்லாம் அல்லாவுடைய தூதர் கட்டு கொடுத்தார்கள் அல்லாஹும் அல்ல அந்த اللهم لا ياتي بالحسنات الا انت ولا يدفع السيئات الا انت ولا حول ولا قوه